ஆ சொல்லுங்க. ஆ அவ வராளா? ஓ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வராளா? ஆ சரிங்க. ம் சரி, நீங்கள் ஆஃபீஸ் பாருங்க, நான் வச்சிடுறேன். எப்பாடா வச்சாச்சு. இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பண்ணுறேன். ஏன் என்னடி பண்ணிட்டு இருக்கிற சுமதி? ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி, நான் இவளுக்கு ஹேர் கோமிங் பண்ணிட்டு இருக்கேன். கோமிங் கோமிங்கா? நானா இவளுக்கு தலை வாரிட்டு இருக்கேன். அது கோம்பிங், எனக்கே மறந்து போச்சு. ஒன்னால ஒன்னால. சரி விடுங்க ஆண்டி. ஏ உனக்கு அழகா தலையெல்லாம் வாரி விட்டேன். எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பிடு கிளம்பிடுறேன். இங்கே பாரு, உங்கள் அண்ணனே ஸ்கூலுக்கு கிளம்பியே போயிட்டான். நீ மட்டும்தான் இருக்கிற, நான் தான் உன்னை போய் விடணும். சட்டுன்னு போய் ரெடி ஆயிட்டு வா. அம்மா இன்னைக்கு கலர் ட்ரெஸ்ஸு. சரி சரி வா, உனக்கு விட்டுட்டு வரேன். கார் எங்க? இது வேற ஸ்டார்ட் பண்ணுமா? வாடி, என்னடி பண்ற? என்னது இது? ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. ஏய் அந்த மொபைல் எடு. இந்தாங்கம்மா. என்னது? ஏய் இன்னைக்கு ஸ்கூல் லீவா? ஐ லீவா, ஜாலி ஜாலி. இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேல. அம்மா சில்ட்ரன்ஸ் டே இல்லம்மா. பின்ன எதுக்குடி தீபாவளிக்கு லீவ் விட்டுருக்காங்க? தீபாவளிக்கு செப்டம்பரே லீவ் விடுவாங்களா? அம்மா எங்க ஸ்கூல் அப்படிதாம்மா. சரி சரி. ஆ எப்பாடா. ஏய் உள்ள என்னடி பண்ற? சீக்கிரம் வாடி. ஆ இவ்வளோ சின்னதா கதவை கட்டி வச்சிருந்தா ஜன்னல் மாதிரி எப்படி ஈஸியா வெளியில வருவாங்க? எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு கதவு பெருசா வேணும். எப்படி குனிஞ்சு வரதா இருக்குது? என்னங்க வீடு கட்டி வச்சிருக்கிறீங்க? சை மா, அப்பாவை திட்டாதம்மா. அப்படி சொல்லுமா என் சிங்க குட்டி. ஆ உங்க பொண்ணு புராணமும் உங்க புராணமும் போதும். இந்தாங்க லஞ்ச் பாக்ஸு. சரி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். இவர் வேற நல்ல வேலை இவர் போயிட்டாரு. ஏய் சத்தம் போடாதீங்க, நான் தூங்குறேன். நல்ல வேலை அம்மா தூங்கிட்டாங்க. ஏய் ஸ்ரீநிதி எந்திருதி, நான் நான் போய் இன்னைக்கு லீவ் இல்லை ஸ்கூலு, அதனால நான் போய் இவகிட்ட போய் விளையாண்டுட்டு வரேன். அக்கா அக்கா கூட வரியாடி, சுமதி கூட போய் விளையாடலாம், ஜாலியா இருக்கும். ஐ சுமதி அக்காவா? அந்த அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்நாக்ஸ்லாம் தருவாங்க. வாக்கா போவோம். ஏ வாடி.
என்னது இது? இந்த ரெண்டுங்களும் காணோம். சத்தம் போடுறது இருந்துச்சுங்க, இப்ப காணோம். ஓ, நான் சத்தம் போட சொல்லாதது, சத்தம் போடாதீங்கன்னு சொன்னதுனால அமைதியா இருக்காங்க போல. ஏய், என்னது இது? மேக்கப் டேபிள்ல நம்ம ஸ்ரீ சாய் ஸ்ரீயை காணோம், பெட்டில் நம்ம ஸ்ரீநிதி ஸ்ரீநிதியை காணோம். அச்சோ, இந்த மனுஷங்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. கடவுளே காப்பாத்து கடவுளே. நாராயணா நாராயணா நாராயணா, கடவுளே எப்படியாச்சும் காப்பாத்து. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது என் பிள்ளைங்க. ஓ, என்ன பிள்ளைகளை காணமே. அக்கா என்னக்கா இப்படி அழுந்துட்டு இருக்கிறீங்க? எந்திரிங்கக்கா. ஏய் ரோசலினா, நீ எப்படி வந்த? இப்பதான்க்கா வந்த. என்னாச்சுக்கா, ஏன்க்கா இப்படி புலம்பிட்டு இருக்கிறீங்க? ஏய், நம்ம ஸ்ரீநிதியையும் சாய் ஸ்ரீயை காணோம். என்னது சி ஸ்ரீநிதி சாய் ஸ்ரீயை காணோமா? கடவுளே, என்ன பண்ணுவேனோ. அட பாருங்க, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லாம இருக்கிறேனே. ஏய், ஒரு சங்கடமான விஷயம். அப்புறமேட்டு உன்னோட நல்ல நியூஸும் இருக்குது. என்ன சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு? ஏய், நல்ல நியூஸே சொல்லு. ஏய், நம்ம பக்கத்து வீட்டு ஸ்வேதா இருக்கால? ஆமா, அவங்க நாத்தனார் இன்னைக்கு வராங்களா? ஜாலி. அவர் இருந்தா செம்ம ஜாலியா இருக்கும். எல்லாமே ரீசார்ஜ்லாம் பண்ணி கொடுப்பா. சூப்பரா பேசிக்கிட்டே இருப்போம். அவளோட காலேஜ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஏ, அவ வராளா? தாய், நான் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஃபேமிலி வந்துருவாளா சொன்னாங்க. இது தெரியாம போச்சே. வாங்க இப்ப போலாம். அப்ப சாய்ஸ்ரீ ஸ்ரீநிதி என்ன பண்றது? கடவுளே, என்ன பண்றதுன்னே தெரியலையே என் பிள்ளைங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அழல் காட்சியில என்னோட வீடே இடிஞ்சு போதே, என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அக்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம ஸ்ரீநிதி சாய் ஸ்ரீயும் வந்துருவாளுங்க. ஏய் ஸ்ரீநிதி, வாடி போவோம். ஏய், ரெண்டு பேரும் எங்கடி போய் தொலைஞ்சீங்க? எரும மாடுங்களா? எங்கெங்கெல்லாம் தேடி அலையுதுனாங்களா? எங்கேயுமே தேடி கிடைக்கலன்னு சொல்லிட்டு இங்க வந்து படுத்துட்டு இருக்கிறோம். அந்த ஸ்வேதா வீடு பூட்டி கிடக்குது, என்னடி பண்றது நாங்க? அம்மா, நானும் சாய் ஸ்ரீயும் போய் போய் விளையாண்டுட்டு வந்தோமா நம்ம இவ கூட, சுமதி கூட. ஏய் என்னடி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீங்க தானமா தூங்கிட்டு இருந்தீங்க, உங்களை எழுப்ப கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. ஷோ கடவுளே, ரோஸ்லினா எந்திரி, நம்ம ஸ்வேதா வீட்டுக்கு கட்டிட்டு போயிட்டு வருவோம். ஏ வாங்கடி, உங்க அக்கா வராங்களா? அவ பேர் என்னது? ஆ Barbie Barbie Barbie. ஏ உங்க பார்பி அக்கா வராங்களா ஸ்வேதா வீட் ஸ்வேதா ஆண்டி வீட்டுக்கு? ஏய் சுமதி, சரி ஏய், இவ வேற உன்னோட ஃப்ரெண்டு பேரே ஞாபகம் இருக்கு, சுமதி சுமதின்னு. ஏய் சாய்ஸ்ரீ, அப்புறமேட்டு ஸ்ரீநிதி, எல்லாரும் பின்னாடியே வாங்க. சியா பாய், நாங்க போயிட்டு வரோம், நீங்க பின்னாடியே வாங்க. என்னது பார்பி அக்கா வராங்களா? ஏ நான் உடனே போறேன், நான் உடனே போறேன். ஏ நில்லுங்கம்மா.
ஸ்டார்ட்டா? ஆ இங்கே நிறுத்துங்க. ஆ எவ்வளோண்ணா ஆச்சு? ஆ இங்கே நிறுத்துங்க. ஆ எவ்வளோண்ணா ஆச்சு? ஓ இந்தாங்கண்ணா. ஆ அச்சோ, ஸ்வீட் பேக், இந்த ஸ்வீட் பேக்ஸ் வேறு ஒன்று, இதை வேறு கையிலே பிடிச்சிருக்க முடியல. ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ ஐயோ, இப்போ நடந்து தான் போகணுமா? ஏய் என் இடுப்பு வேற வலிக்குது. இந்த சூட்கேஸில் வேறு நிறைய துணி வச்சுருக்கேன். நான் என்னத்தை செய்வனோ? சூட்கே இந்த சூட்கேஸுன்னு யார்கிட்ட கண்டு வச்சாங்களோ, கீழே வச்சு தள்ளிட்டு போக முடியல, எவ்வளோ கிலோவாக இருக்குது. இதுக்கு தான் நான் சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, எப்படியே கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வாடின்னு. எனக்கு எவ்வளோ குட்டியாக வாங்கிட்டு வந்துச்சு, எவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்திருக்கால. இந்த கைக்குள்ளே கை விடுவோம். இது கை வேற வலிக்குமா? ஐயோ கை வேற உள்ளே போக மாட்டேங்குது. அப்பாடி அப்பா, எப்படியாச்சும் இப்படியே வச்சுட்டு போக வேண்டியதுதான். ஆஹா, நம்ம வீடு வந்துற போது கொஞ்சம் தூரம் தான். நட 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 நட.
ஷோ எவ்வளோ தூரம் தான் நடந்து வந்தது. அண்ணி என்னதான் பண்ணிருக்காங்க? அண்ணி அண்ணி அண்ணி, என்ன அண்ணி பண்றீங்க? அண்ணி அண்ணி காது கேக்குதா இல்லையா? அண்ணி அண்ணி உங்க மேல நான் செம்ம காண்டா இருக்கீங்க. எங்க அண்ணி இருக்கீங்க? என்ன அண்ணி பண்றீங்க? ஷோ என்னால எவ்வளவு தூரம் தானே நடந்துட்டு வர்றது? ஏய் வந்துட்டியா? வா வா பார்பி. இதுல மட்டும் வா வா பார்பி. போங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. அழுவாத எந்திரி, இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா சின்ன குழந்தை மாதிரி? அக்கா இதுக்கெல்லாம் நானே அழுவ மாட்டேன், நீங்க போய் அழுதுருக்கீங்க லூசு மாதிரி. எந்திரிங்கக்கா. அண்ணி உங்களால பிள்ளை கூட என்னால கதைக்குது, போறங்க போங்க.
ஏய் ஏய் பவித்ரா, போய் பே அவளோட பேக் அங்கேயே விட்டு வந்துட்டா பாரு, போய் எடுத்துட்டு வா. ஆ சரிடி. என்னத்தான் பேக் வச்சிருக்காளோ, தூக்கவே முடியல. ஆ அது என்னாலே தூக்க முடியாது, உங்களால எப்படி தூக்க முடியும்? அட போங்க, நான் என் ரூமுக்கே போறேன். எனக்கு ஸோ ஏய் அம்மா, உன்னோட பை இந்தாம்மா, உன்னோட பையே. ஸோ ஏன்டா இவ வந்ததுலேருந்து இப்படி இருக்காளோ தெரிய மாட்டேங்குது. முன்ன மாதிரி இருக்கிற பார்பி அக்கா மாதிரியே இல்லை, இவங்க ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. முன்னவா இருந்தாங்கன்னா இந்த ஜாலியாக விளையாடலாம். எனக்கு மட்டும் போர் அடிக்காதா? இந்த தருதலை கூடங்க நான் எவ்வளோ நாளைக்கு தான் சுத்திட்டு இருக்குது. ஏய் தருதலையா நாங்களா? ஏய் என்னடி என்ன ரோசி இப்படி சொல்ற? அக்கா என்ன உங்களுக்கு பிடிக்காத அப்ப? அம்மா ஒன்ன சொல்ல, இந்த ரெண்டு தடிமாடுகளை தான் சொன்னேன். வா நம்ம போய் கண்ணாமூச்சி விளையாடலாம். ஐ ஜாலிக்கா நான் வரேன். ஏ பாய்டி உத்தகத்திகளா. இது பேர் என்னது? உத்தகத்திகளா? உத்தகத்திகளா? இது ஒரு காமெடி. சரி பாய் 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 தண்டம். நாங்க போய் விளையாட போறோம். பாய் பாய். ஏய் என்ன சுமதி இப்படி சொல்லிட்டு போறா அவ? ஏய் ஆமாடி மங்கி. ஏய் என் பேர் மங்கி இல்லடி. ஓ அப்ப சாய்ஸ்ரீயா? ஏய் இல்லடி, என் பேர் ஸ்ரீநிதிடி. கடவுளே, ஏ நான் வீட்டுக்கு போறேன்னு எனக்கு போர் அடிக்குது. ஏ சாய்ஸ்ரீ, சாய்ஸ்ரீவே, ஏ ஏ ரோசி, சாய்ஸ்ரீ பத்திரமா பாத்துக்கோ. சரி சரி சொல்லு என்ன? அவ்வளோதான் அவ்வளோதான், எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை. ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க பாரு, ரச்ச. ஏன் நீ அண்ணன் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க? உங்க அண்ணன் இருக்கிறான் பாரு, எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்க கிடையாது. அஞ்சோ பத்தோன்னு கொடுத்து இங்க பாரு, என்னோட பர்ஸ் இங்க தான் இங்கே தான் இருக்குது. என் பர்ஸில் இரு, காசு எவ்வளோ இருக்குன்னு உனக்கு காமிக்கிறேன் இரு. நான் எவ்வளோ பணக்காரி தெரியுமா? அண்ணி எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏ நீ அமைதியா இரு பார்பி, இரு நான் உனக்கு எவ்வளோ இருக்குன்னு திறந்து காமிக்கிறேன். இங்கே பாரு, இந்த மூணா முந்நூறுரூபா கொடுத்துட்டு சீனு வேற, நான் தான் சம்பாரிச்சு கொட்டுறேன்னு சொல்லிட்டு. இங்க பாருடி, என்னோட ஹஸ்பண்ட்லாம் இதெல்லாம் ஒரு நாளைக்கே கொடுப்பான். என்னது இது? உன்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப மோசம்டி. ஆமா, எனக்கு கூட பாக்கெட் மணியே தரதே இல்லை காலேஜில். ஏ ஆமா, எதுக்கு தான் இவங்க காசுக்கு மட்டும் கண்டுபிடுறாங்களோ தெரியல. சரி, எனக்கு பாத்திரம் கழுவணும், நான் போய் கழுவிட்டு வரேன். ஏ தள்ளு. சரி ஆண்டி, நான் தள்ளுறேன். ம் சரி சரி, என்னோட வீட்டுக்கு நான் போறேன், எனக்கு டைம் ஆச்சு, அம்மா வேற தேடுவாங்க. சரிடி, எனக்கும் ஆக்கி போட்ட வேலையெல்லாம் இருக்கு, நானும் போறேன். ஆண்டி அம்மா போயிட்டாங்களே, நானும் போறேன். ஸ்ரீநிதி அங்கதான் விளையாண்டுருப்பா. சரி அம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். எல்லாரும் எனக்கு ஒத்தாசை பண்ணாம போங்க. சை, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல.